Archchuna Ramanathan, இந்த கேள்வியானது, இந்த பெயரானது சில நாட்களாக இலங்கை ஊடகங்களில் வந்து பேசப்படவில்லை, இல்லைன்னு சொன்னால் அடிபடவில்லை என்பதாக சொல்லலாம். காரணம் சொல்லி பார்த்தீங்களா இருந்தால், அர்ச்சுனா ராமநாதா எம்பி அவருடைய அந்த செயற்பாடுகள் கடந்த காலங்களில் அதிகமாக விமர்சிக்கப்பட்டது. தமிழ் மற்றும் சிங்கள வெளிநாட்டு ஊடகங்களால், வெளிநாட்டு மக்களால் ஒரு கட்டத்தில் வெறுக்கப்பட்ட ஒரு மனிதர் இப்பொழுது மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து ஒரு கதாநாயகன் ரேஞ்சுக்கு வந்து அவர் வந்து புகழப்படுகின்றார்கள். குறிப்பாக அவரை யாரெல்லாம் புகழ்றாங்கன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் சிங்கள மக்கள் தான் அதிகமாக வந்து புகழ்றாங்க. இப்படி ஒரு தைரியமான ஒரு மனிதர் எப்படி இவ்வளவு நாளாக வந்து ஒரு மடத்தனமான பேச்சோடு, ஒரு மோடத்தனமான ஒரு பேச்சோடு, அவங்களோட பேச்சோடங்களை இப்படி தான் சொல்கிறாங்க, இப்போதான் மூளை வந்து வேலை செய்து போல என்பதாக பல கருத்துக்களை வந்து தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அளவுக்கு அவர் வந்து மீண்டும் ஹீரோவாக மாறுறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பார்க்கலாம். சரி, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும், கடந்த வாரத்தில் வந்து அனுராதபுரத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பார்க்கறதுக்காக ஒரு கூட்டமே அப்படியே கிளம்பி வந்து வந்தது. மட்டும் இல்லாமல் அவருடைய நலம் விசாரித்து அதே நேரத்தில் வந்து அவர் வந்து விஜயராம இல்லத்திலிருந்து போக போகிறத வந்து வருத்தமாக தெரிவித்தது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கு மிக முக்கியமான சில வேண்டுகோள்களை விடுத்திருந்தாங்க. குறிப்பாக இவரை வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தொந்தரவு செய்யாமல் வாழ விடுங்க என்பதாக பல கோரிக்கைகளை வந்து விடுத்திருந்தார்கள். ஆனால் அந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடி இப்பொழுது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பாதுகாப்பு தரப்பிலிருந்து விழுந்ததாக சொல்லப்படுகின்றது. அது குறித்தான விடயங்களை அந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள். இது விஜய் தினேஷ் வீலாக். அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கின்றேன். முதலாவதாக ஏன் அர்ச்சுனா ராமநாதன் எம்பி வந்து மீண்டும் சிங்கள ஊடகங்களில் தமிழ் மக்கள் அதிகமாக பேசப்படுகின்றார் அப்படின்ற விடயத்தை வந்து பார்க்கலாம்.
කරුණා කරලා හැමෝටම නීතියක් එක විදියට ගේන්න. ඩොක්ටර්ස්ලා වුණොත්, නර්ස්ලා වුණොත්, ඇටෙන්ඩන්ට් වුණොත්, පොලිසිය වුණොත් ෆින්ගර් ප්‍රින්ට් එකක් ගේන්න, බොඩි කැමරා එකක් ගේන්න අපි.
அதாவது உங்களுக்கு தெரிந்திருக்கும், கடந்த ஏதாவது இன்றைய தினத்தோடு கடந்த நான்கு நாட்களாக தபால் ஊழியர்கள் வந்து பத்தொன்பது அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து நாடளாவிய ரீதியில் வந்து நடத்தி வருகின்றார்கள். இதை வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தலாம் என்பதாக அரசாங்கம் பல தரப்பில் வந்து பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த பதினேழு கோரி பத்தொன்பது கோரிக்கைகளில் பதினேழு கோரிக்கைகளை வந்து அரசாங்கம் வந்து தீர்த்து வைத்து விட்டது. அவருடைய ஓட்டி பிரச்சனை, அது ஆடை பிரச்சனை, இன்னொரு என்ன பல பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைத்து விட்டார்கள். ஆனால் இரண்டு மிக முக்கியமான பிரச்சனைகள் வந்து தீர்க்க முடியவில்லை. அரசாங்கம் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டு வருகின்றது. அதாவது ஒன்று ஓட்டி சம்பந்தப்பட்ட விடயங்கள், அதே இன்னொன்று பார்த்தீங்களா இருந்தால் ஓட்டிக்கும் நாங்கள் வந்து மேலதிக ஓவர் டைமுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கலாம். ஆனால் பத்தொன்பதாவது கோரிக்கையாக இருக்கக்கூடிய அந்த பிங்கர் பிரிண்ட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கைவிரல் அடையாளத்தை வந்து உறுதிப்படுத்தி அதை வந்து பதிவு செய்கிற அந்த மெஷினை வந்து பொருத்தக்கூடாது என்பதாக தான் அந்த பத்தொன்பதாவது கோரிக்கை வந்து விடாப்படியாக விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா வந்து அது வந்தால் வந்து எங்களுக்கு சுதந்திரமாக இயங்க முடியாது, கண்ண இடங்களை போய் நாங்கள் வந்து தபால் உள்ளதை விநியோகிப்போம், எனவே வந்து நேரத்துக்கு வந்து எங்களால் வந்து வந்துவிட முடியாது, எனவே வந்து இதை தடுத்து நிறுத்தணும் என்பதாக பல கோரிக்கைகள் வந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சரி, இந்த விடயம் இப்படி இருக்கும் பொழுது அர்ச்சனாவுக்கும் இந்த விடயத்துக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லி நீங்க வந்து கேட்கலாம். அதாவது நேற்று தினம் பார்லிமெண்டத்தில் அர்ச்சுனா எம்பி அவர்கள் உரையாற்றும் பொழுது அவர் பேசிய பேச்சு காரசாரமானதாக அடித்து சில விஷயங்கள் கூறினது தான் இப்பொழுது ட்ரெண்டிங் ஆகி இருக்கின்றது.
ඔයගොල්ලෝ දන්නවා දැන් උද්ඝෝෂණය හරහා ස්ටාෆ් ෆින්ගර්ප්‍රින්ට් එකක් තියන්න කියලා. මං අහන්න කැමතියි අනිවාර්යෙන් ෆින්ගර්ප්‍රින්ට් එක තියන්න තියන්නම ඕනේ.
அவர் சொன்ன விஷயம் என்ன சொல்லி பார்த்தீங்களா இருந்தால், இப்போ வந்து எல்லா துறையில் உள்ளவங்களுக்கும் இலங்கையில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் அது வந்து காணப்படுது.
හැබැයි අපි ඒක පටන් ගමු පාර්ලිමේන්තුවේ ඉඳන්. පාර්ලිමේන්තුවේ බලන්න කියු කෙනෙක් ඉන්නවද?
எனவே அதை வந்து வரவேற்கக்கூடிய விஷயம்.
පාර්ලිමේන්තුවේ පටන් ගමු ෆින්ගර්ප්‍රින්ට් එක තියන්න.
அதே நேரத்தில் இந்த தபால் ஊழியர்களுக்கும் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் வந்து எப்படியாவது கொண்டு வரணும் என்பதாக இந்த என்பிபி அரசாங்கம் வந்து பாடுபட்டு வருகின்றது.
අපි පනස් එක පනස් එක නා පඩි ගන්නවා මේකේ. ඇන්ඩ් සම්පූර්ණ පඩියක් එනවා ලක්ෂ තුනමාරක් එනවා. එතකොට අපි මෙතන පාර්ලිමේන්තුවේ දැන් සමහර මන්ත්‍රීලා දවස් විසිපහයි හැටහයකින් විසිපහයි ඇවිල්ලා තියෙනවා.
அதற்கு முதலாவது வாழ்த்துக்களை வந்து நான் கூறிக்கொள்கிறேன். சிறப்பான சேவை, தரமான சம்பவம் என்பதாக வாழ்த்து கூறுறது மட்டுமில்லாமல் அவர் அடுத்து போட்ட அந்த குண்டு தான் வந்து மிக பாரிய அளவில் வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது.
එතකොට පාර්ලිමේන්තුවටත් අපි හරියටම එන්නේ නැහැ. මිලියන් ගාණක් වියදම් කරලා අපි මේ පාර්ලිමේන්තුව කැදවනවා.
அதாவது எல்லா அரசு துறை ஊழியர்களுக்கும் நீங்க வந்து ஃபிங்கர் பிரிண்ட் மெஷின் வந்து கொண்டு வர சொல்லி யோசிக்கிறீங்க.
හරියටම අපි මෙහාට එන්නේ නැහැ. බලන්න අපි ඩොක්ටර්ස්ලා හැමදාම පඩි හයක් තියාගන්නවා.
ஆனால் ஏன் இந்த பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் இருநூற்றி இருபத்தி ஐந்து பார்லிமெண்ட் உறுப்பினர்களுக்கும் உங்களால் வந்து இந்த ஃபிங்கர் பிரிண்ட் மெஷினை வந்து கொண்டு வர முடியல?
මේ ඔය නියෝග ඇමතිතුමාත් ඉල්ලුවා, ඉතුමාත් ලියලා ඇති මමත් ලිව්වා. හරිද? හැබැයි කවදා හරි අපිට ෆින්ගර්ප්‍රින්ට් එකක් ගෙන්නන්න පුළුවන්ද මේ රටේ?
மூன்றரை லட்சத்துக்கு அதிகமான சம்பளம் வந்து பெறுகின்றார்கள் மாதாந்தம்.
මට රටේ බෑ.
இன்னொரு பல சலுகைகளை வந்து அனுபவிக்கின்றார்கள்.
එතකොට නීති කියන්නේ හැමෝටම සමාන වෙන්න ඕන.
எனவே அவர்களுக்கு கட்டாயம் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் மெஷினை வந்து பார்லிமெண்டத்தில் நிறுவனம் என்பதாக சொல்லியிருக்காரு.
ජජ් කෙනෙකුට තියෙන නීති තමයි ලෝයර් කෙනෙකුට තියෙන්න ඕනේ. හොස්පිටල් ඩිරෙක්ටර් කෙනෙකුට තියෙන නීති තමයි එතන එන මයිලස්තාව කෙනෙකුට තියෙන්න ඕනේ.
இந்த கருத்து சொன்னதுதான் போதும், பல்வேறு மட்டத்திலிருந்து பல தரப்புகளிலிருந்து அதிகமான வாழ்த்துக்கள் வந்து குவிகின்றது.
එතකොට බලන්නම් අපි ඒවා කරනවා ආණ්ඩුවට. කරුණා කරලා හැමෝටම නීතියක් එක විදියට ගේන්න.
மக்களுடைய வரிப்பணத்தில் ப சம்பளம் எடுக்கிறாங்க, பல்வேறு சலுகைகளை அனுபவிக்கிறாங்க.
ඩොක්ටර්ස්ලා වුණොත්, නර්ස්ලා වුණොත්, ඇටෙන්ඩන්ට් වුණොත්, පොලිසිය වුණොත් ෆින්ගර්ප්‍රින්ට් එකක් ගේන්න, පොඩි කැමරා එකක් ගේන්න අපි සුද්ධ වගේ රට.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல விடயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இவர்கள் மக்களுக்கு சேவை செய்வதற்காக கட்டாயம் பார்லிமன்றத்துக்கு வர வேண்டும். எனவே பார்லிமன்றத்துக்கு வரக்கூடிய அந்த விடயத்தை வந்து உறுதிப்படுத்தணுமாக இருந்தால் அவர் கட்டாயம் வந்து எட்டு மணித்தால இங்கே வந்து இருந்ததுக்கான அந்த பார்லிமெண்ட் அமர்வுகளின் பொழுது அந்த உறுதிப்படுத்தலுக்கான அந்த ஃபிங்கர் பிரிண்ட் மிஷினை வந்து கட்டாயம் நிறுவுங்கள் என்பதாக அரசாங்கத்துக்கு மிக முக்கியமான கோரிக்கை வந்து விடுத்திருக்கிறாரு. இதுதான் ட்ரெண்டிங்கான விஷயமாக இப்போ மாறிக்கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் போலீஸ் உறுப்பினர்களுக்கும், அதாவது சாரி மன்னிக்கணும், போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் கட்டாயம் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் மிஷினை வந்து போலீஸ் நிலையங்களை வந்து பொருத்தணும். இதன் மூலமாக வந்து அவர்களும் நேரத்துக்கு வந்து வேலைக்கு போகிறது மட்டும் இல்லாமல் நேரத்துக்கு வர்றது மட்டும் இல்லாமல் அவருடைய வேலையை வந்து உறுதிப்படுத்திக் கொள்ளலாம் என்பதாக. ஆனால் ஒரு சில இடங்களில் காரசாரமான வகையில் வந்து இந்த கருத்துக்கு எதிர்கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. குறிப்பாக போலீசார் வந்து நேர காலம் இல்லாமல் வந்து வே வேலையாற்றுறாங்க, கடமையாற்றுறாங்க. அவங்க வந்து பிற இடங்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு தேவை வந்து ஏற்படலாம். எனவே அவர்களுக்கு இந்த ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின் வந்து தேவையற்ற ஒரு விஷயம், பொருத்தமற்ற விஷயம் என்பதாக வந்து சொல்லிருக்கக்கூடிய சில நேரங்களில் சிலர் வந்து கட்டாயம் அவர்களுக்கு செய்யணும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அனாவசியமாக ரோட்டில் நிற்கிறாங்க, சில நேரங்களில் கடமையை நிறைவேற்றதில்லை, பல இடங்களில் வந்து சும்மா போயிட்டு வராங்க. எனவே தயவு செய்து அவர்களுக்கும் தேவை என்பதாக வந்து காரசாரமான விவாதங்கள் இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் வந்து பரவி கொண்டிருக்கின்றது. எது எப்படியோ இப்பொழுது மீண்டும் இலங்கை அரசியலில் வந்து அர்ச்சுனா ராமநாதன் எம்பி, அதாவது யாழ் மாவட்டத்தினுடைய எம்பி வந்து ட்ரெண்டிங்காக அதிகமாக சிங்கள மக்கள் மத்தியில் வந்து போற்றப்படுகின்றார், புகழப்படுகின்றார். இந்த இரண்டு கருத்துக்களையும் பார்லிமன்றத்தில் முன்வைத்த நிமித்தம். சரி, இது நல்ல விஷயங்கள், வரவேற்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நான் வாழ்த்திக் கொண்டு அடுத்ததாக இரண்டாவது விஷயம் சொல்லி பார்த்தீங்களா இருந்தால், கடந்த வாரம் அனுராதபுரம் மக்கள் வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களை வந்து விஜயராம இல்லத்தில் வந்து பார்த்திருந்தாங்க. உடல்நலக்குறைவாக இருக்கிறாரு, அந்த வீட்டை விட்டு அவர் வந்து போக போறாரு மெத முதலணிக்கு அனுராதபுரம் அவருடைய சொந்த ஊருக்கு என்பதாக பல விடயங்கள் வந்து அடிபட்டன. ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்களா இல்லை வந்து அங்கே எனக்கு போக முடியாது, காரணம் வந்து எனக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது, மருத்துவ பிரச்சனை இருக்குது, எல்லாம் கொழும்புல தான் இருக்குது, எனவே வந்து கொழும்புல வந்து ஒரு வாடகை வீடு தேடுறோம் என்பதாக வந்து இப்பொழுது வந்து கருத்து சொல்லி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அனுராதபுர மக்கள் வந்து அவருக்காக வந்து அவங்களோட மண்ணில் விளைந்த பல பழங்கள், அதே நேரத்தில் பெருமதியான தேன், இப்படி பல உற்பத்தி பொருட்களை அவங்களுடைய தோட்டத்திலிருந்து அன்போடும் அரவணைப்பாக கட்டாயம் வந்து பாதுகாப்பாக கொண்டு வந்து சில சாப்பாடு உணவுப் பொருட்களை வந்து கொடுத்திருந்தாங்க அந்த மக்கள். சரி, இந்த சாப்பாடெல்லாம் கொடுத்ததுல எந்த விஷயமும் கிடையாது. ஆனால் பாதுகாப்பு தரப்பினர், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சே பாதுகாப்பு தரப்பினர் வந்து இதில் வந்து அவருக்கு ஒவ்வாமை காணப்படலாம், இல்லை வந்து பாதுகாப்பற்ற சில உணவுகள் வந்து காணப்படலாம், அவருக்கு உடல் கோளாறு ஏற்படலாம், எனவே இதை வந்து சாப்பிட்றது பொருத்தமில்லை என்பதாக வந்து அதை பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், செக்யூரிட்டி கார்டு வந்து ஒதுக்கி விட்டதாக, அப்புறப்படுத்தி விட்டதாக, குப்பையில் வீசி விட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் கொண்டு வந்த அந்த உணவுப் பொருட்கள் குப்பையில் வீசப்பட்டு விட்டது, அதாவது அனுராதபுரம் மக்களுடைய அந்த உணவுப் பொருட்கள் என்றுதான் ஒரு கருத்து வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து பரவி வருகின்றது. ஆனால் இந்த கருத்து பொய், போலி இல்லை. இதை வந்து நாங்கள் சாப்பிட்டோம், நாங்கள் எடுத்துக்கொண்டோம். போலியான கருத்துக்களை நீங்கள் வந்து பகிரக்கூடாது என்பதாக எக்ஸ் தளத்தில் வந்து இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பொதுஜன பெரமுன கட்சியுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்ச வந்து சொல்லியிருக்காரு. போலி செய்தி, ஃபேக் நியூஸ், அதை வந்து எங்களுடைய அப்பா வந்து அன்போடு மிகவும் ஆசையாக எடுத்துக்கொண்டார், சாப்பிட்டார். எனவே தயவு செய்து போலியான செய்திகளை பரப்பாதீர்கள் என்பதாகத்தான் இப்பொழுது இந்த செய்திக்கும் அவர்கள் தரப்பிலிருந்து முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. எது எப்படியோ இந்த இரண்டு விடயங்களை உங்களோடு நான் சமமாக வந்து தெரிந்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த தகவல் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகின்றேன். இன்னும் ஒரு காணொலியில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் shares and likes and comments வந்து எதிர்பார்க்கின்றேன். நன்றி, வணக்கம்.